பம்பையாற்று நதிக்கரையில ஆயிரத்தெட்டு அரளிச்செடி இருப்பதை கண்ட கண்ணன் இந்த இடத்தில் அமர்ந்து ஓய்வெடுக்க வேண்டும் என்று அந்த இடத்திலே அமர்ந்து கண்ணபிரான் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்.
சரி. கண்ணபிரான் அம்மா அமர்ந்து சற்று நேரம் ஓய்வு எடுத்து கொண்டிருந்தார்.
ஓய்வெடுத்தவர் சும்மா இருந்தாரா?
அப்புறம் எப்படி என்ன
ஆடும் ஆடுகளெல்லாம் களைப்பு போக வேண்டும் என்று கொண்டு வந்த புல்லாங்குழலை எடுத்து என் பெருமாள் அதிலே ஒரு பாடல் வாசிக்கின்றார்.
ஆமையா அவளே ஆ என்ன இணைய பாடல் வாசித்தார்.
எப்படி வாசித்தார்?
எப்படி வாசிக்கின்றார்?
ஆடாய் பசுவே விளையாடாய்
ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே.
பசுவே பசுவே அது ஆனந்தம் கண்டோம் என்று ஆடு பசுவே,
ஆனந்தம் கண்டோம் என்று ஆடு பசுவே,
ஆனந்தம் கண்டோம் என்று ஆடு பசுவே.
சுவே ஆனந்தம் கண்டோம் என்று ஆடு பசுவே,
இந்த புல்லாங்குழல் சத்தம் கேட்டு,
கேட்டு ஆடாய் பசுவே,
இந்த புல்லாங்குழல் சத்தம் கேட்டு ஆடாய் பசுவே,
சத்தம் கேட்டு ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே, விளையாடாய் பசுவே.
பசுவே பசுவே.
ஆ
என்ன ஆயிரம் ஆடும் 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 போது,
ஆடும்போது ஆயிரம் ஆடும் ஆடும் ஆடும்போது
ஆயிரம் ஆடும் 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 போ
போது ஆடும்போது
ஒரு அரளி செடியும் கூட, ஒரு அரளி செடியும் கூட.
கூட ஆடிடுமா, செடியும் கூட ஆடிடுமா.
ஆ
ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே.
பசுவே பசுவே. புல்லாங்குழலை எடுத்த புருஷோத்தமன் பாடல் வாசித்த போது அந்த பாட்டுக்கு தகுந்தார் போல ஆடு மாடுகள் என்று செவிதூக்கி திரு நடனம் ஆடியது.
ஆமா. சரி அண்ணா. சரி ஐயா. ஆ செவி தூக்கி திரு நடனம் ஆடுகிறது.
ஆடு மாடுகள் அசைகின்ற நேரத்தில் ஆயிரத்தெட்டு அரளி செடியில் ஒரே ஒரு அரளி செடியும் அசைகின்றது.
ஆமா அவள் ஆ அசைந்ததல்லவா?
இதை கண்ணன் கவனித்தார்.
கவனித்துக் கொண்டார்.
இந்த அரளி செடியில ஒரே ஒரு அரளி செடி மட்டும் அசைவதன் காரணம் என்னவாக இருக்கும்?
ஆ காற்றடியா நேரத்திலே காட்டரளி அசைவதன் காரணம் என்ன?
இசை கேட்டால் யார் ஆடுவா?
இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அந்த இசைக்கு தகுந்தாலும் ஆண்டவன் சிவபெருமான் ஆடுவார் அல்லவா?
ஒருவேளை அத்தான் பரமேஸ்வரன் அரக்கனுக்கு பயந்த அரளி பூவுக்குள் இருப்பாரோ?
இருந்தாலும் இருக்கலாம்.
இருந்தால் அத்தானை அழைத்தால் அவர் வந்து விடுவார் அல்லவா என்று ஆய கண்ணனானவர் அத்தானை எப்படி அழைத்தார்?
சரி, ஆ கட்டாயம் வருவார் அல்லவா? சரி, எப்படி எப்படி என்ன அழைக்கின்றார்?
அத்தான் அத்தானே பகவானே வெளியில வாங்கோ,
ஐயா வாங்கோ வெளியில வாங்கோ,
அத்தானே பகவானே
வெளியில வாங்கோ,
உங்க ஆய கண்ணே வந்து இருக்கேன், உங்க ஆய கண்ணே வந்து இருக்கேன்,
ஏழுக அழைச்சிட்டு போக, ஏழுக அழைச்சிட்டு போக, வாங்கோ வெளியில வாங்கோ, அழைச்சிட்டு போக,
ஆமா வெளியில வாங்கோ. இப்போ
அழைச்சிட்டு போக.
தங்கச்சி மாப்பிள்ளை என்று அத்தா மச்சான் உடனே வாங்க கைலாசம் போவோன்னு அழைச்சார்.
ஆமா, அழைத்தார்.
ஆனா இறைவன் நினைத்தார், அரக்கன் தான் நம்மளை துரத்தி கொண்டு வந்தான், அவன்தான் நம்மளை வெளியில் வரவழைப்பதற்காக அத்தா மச்சான் என்று முறை போட்டு கூப்பிடுறான் போலுக்கு என்று ஆடிக்கொண்டிருந்த சிவன் ஆடாமல் அசையாமல் செவ்வரளி பூவுக்குள்ளே இருந்து கொண்டார்.
என்ன என்னடா நினைக்கின்றார்? இவ்வளவு நேரம் அவன் தானே துரத்திட்டு வந்தான். ஆமா, நம்மள முறை வைத்து அழைக்கிறான் சிவபெருமான். ஆ இருந்து கொண்டார் ஆண்டவன்.
இதை கண்ணன் கவனித்தார்.
நான் கவனித்தார்.
நம்ம அத்தான் தங்கச்சி மாப்பிள்ளையாச்சன்னு மரியாதை கொடுத்த அந்த மனுஷனுக்கு,
ஆ அந்த மனுஷனுக்கு மரியாதை கொடுத்தோமே.
ஆனா அதை காப்பாத்திக்க தெரிஞ்சுதா?
ஆ தெரியவில்லை தெரியவில்லை.
அதனால இவருக்கு இனிமேல் மரியாதை கொடுத்தது போதும் என்று அத்தான் பகவானை எப்படி அழைத்தார்?
என்னய்யா? ஆமா, எப்படி எப்படி அழைக்கிறார்?
ஓ அத்தான் பரமேஸ்வரா, அந்த அரக்கனுக்கு வரம் கொடுத்தது ரோஷம் இல்லை,
ஓ பரமேஸ்வரா, இல்லையா ரோசம் இல்லையா,
ரோஷம் இல்லையா?
ரோசம் இல்லையா, இருப்பது மானம் இல்லையா, ஒளிஞ்சிருப்பது மானம் இல்லையா, அரக்கனுக்கு வரம் கொடுத்தது ரோசம் இல்லையா,
அரளி செடியில ஒளிஞ்சிருக்கிறது, அரளி செடியில் ஒளிந்திருப்பது ஆ ஆமா ரோஷம் இல்லையா?
அரளி மூட்டையில ஒளிஞ்சிருப்பது மானம் இல்லையா, இருப்பது மானம் இல்லையா.
ஆமா அரக்கனுக்கு வரம் கொடுத்தீரே ரோஷம் இருக்கா?
இந்த அரளி மூட்டையில ஒளிஞ்சிருக்கிறீரோ உங்க மானம் இருக்கா?
வெளியில் வாரும் என்று வெங்கடேச பெருமாள் அழைத்தார்.
ஆமா, அழைக்கிறார் அல்லவா?
உடனே பார்த்தார் பகவான்.
பகவான் பார்த்தார்.
ஆஹா, அரக்கனுக்கு வரம் கொடுத்த விவரம் அரளி செடியில ஒளிஞ்சிருக்கிற விவரம் எல்லாம் அரக்கனுக்கு நம்ம அரளி செடியில இருப்பது தெரியாது.
என்ன என்னன்னா தெரியாது தெரியாது.
ஒருவேளை நம்ம அத்தான் மாய கண்ணன் தான் வந்திருப்பாரோ?
ஒருவேளை அவர் தான் வந்திருப்பாரு. அப்போ
முதலே வெளியே வரதான் கொஞ்சம் மரியாதையா மிஞ்சிருக்கும்.
அதை நம்மளை மரியாதையை அழைச்சார், அப்பவுமே போயிருக்கணும்.
ஆ
இப்ப நம்மளை தரக்குறவாலாம் பேசிட்டாரு.
சரி, இனிமே வெளியில் போய் அவரை சந்திக்க வேண்டும் என்று சாச்சாதி சிவபெருமானானவர் சட குலுங்க முடி குலுங்க சங்கரன் வெளியில் வந்தார்.
ஆ சரி. ஆமண்ணா. என்ன என்ன ஆ வெளியில் வருகிறார் அல்லவா?
வேர்க்காத தேகமெல்லாம் வேர்த்து கொட்டுகிறது.
அவிழாத சரி தடை தவிழ்ந்திருக்கிறது.
உழையாத திருச்சடை உழைந்து மெல்ல போகிறது.
அவளே
அரளி பூவை விட்டு ஆண்டவன் வெளியில் வந்தார்.
ஆ வருகிறார் அண்ணா.
உடனே பார்த்தார் மாயக்கண்ணன், எத்தான் இந்த வேலை தேவையாத்தான் உங்களுக்கு?
என்ன என்ன என்னம்மா? எப்பா
அரக்கனுக்கு இப்படி வரம் கொடுக்கணுமா, இப்படி அரளி செடியில ஒளிஞ்சிருக்கணுமா, இது தேவையா உங்களுக்கு?
இதெல்லாம் நான் பார்த்த வேலை இல்லப்பா, எல்லாம் உங்க தங்கச்சி பார்வதி பார்த்த வேலை தான்.
ஆ சும்மா இருங்கத்தான், யார் வரம் கேட்டாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கொடுத்துட்டு ரெண்டாவது உங்களை காப்பாத்துக்கு நான் தான் வரண்டியா இருக்கு.
ஆமா சரி, நீங்க தான் வரணும், நீங்க தான் என்ன காப்பாத்தணும் ஐயா.
ஏன் நான் வரணும், எதுக்கு வரணும்? ஆ
அதாவது உங்க தங்கச்சி சொன்னாலும் வரத்தை கொடுத்துட்டேன்.
ஆமா, நான் எதுக்கு வரணும்னு தான் கேட்டேன்.
அந்த எத்தா
உங்க தங்கச்சி கட்டி கொடுத்தா நீங்க தான் வரணும், அப்படிதான் வரணும்.
அப்படி கிடையாது, எனக்காகலாம் நீங்க ஒண்ணும் பார்க்கண்டா.
ஆ
உங்க தங்கச்சி கழுத்துல கிடக்க ஒரு தாலி, அந்த தாலிக்கு பங்கு வராம இருக்கணும்னு நினைச்சா நீங்க பார்த்தா போதும்.
ஆமா, தாலிக்கு பங்கு வராம இருக்கணுமா?
ஆமா ஆமா,
அதை எதை சொல்லியே எதையா ஓட்டுங்க.
என்கிட்ட அந்த ஒரு
ஆ
ஆ
இன்னைக்கு நாளும் சரிதான், நாளைக்கு நாளும் சரிதான், அதை பற்றி கவலைப்படல. உங்க தங்கச்சி மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கும் உங்க தாலிக்கும் பங்கு வராம பார்க்கணும்னா பார்த்துக்குங்க, இல்லைன்னா வந்த வழியை பார்த்து போங்க.
ஆ பார்த்துக்கிடுங்க, போங்க போங்க.
என்று இரண்டு பேரும் அந்த இடத்தில் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார்கள்.
சரி, என்ன சொன்னார்?
உடனே கண்ணன் சொன்னார், அத்தான் வந்தது வந்தாச்சு, இப்ப அந்த தங்கச்சி பார்வதி அரக்கன் அழைச்சிட்டு உங்களை கையில ஆசை அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கா.
என்ன வந்தாச்சு? அப்படியாப்பா?
அரக்கன் எங்கனி போனா எந்த விவரம் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
ஏன் அவன் இந்த பக்கமா தான் சுத்திட்டு வந்தான், எங்க போனான்னு எனக்கு தெரியாதுப்பா.
அப்படியா?
ஆமா
அப்ப அரக்கன் அழிச்சாதான் நீங்க கைலாசம் போக முடியும்.
ஆமா.
அரக்கன் அழிச்சதுக்கு நான் ரெடியாகத்தான் இருக்கிறேன்.
சரி, நான் என்ன செய்யணும்?
நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த ஆடு மாடுகளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிடுங்க.
ஆடு மாடுகளை பார்க்கணுமா?
ஆமா என்று ஆடு மாடுகளை எல்லாம் ஆண்டவனிடத்திலே ஒப்படைத்து விட்டு அரக்கனை அழிக்க வேணும் என்று எப்படி வருகின்றார்?
சரி பார்த்துக்கிட்டுதேன்பா. சரி, ஆ கொடுத்து விட்டு எப்படி எப்படி என்ன வருகிறார்?
ஆயக்கண்ணை எம்பேருமா, ஆயக்கண்ண எம்பேருமா,
எம்பெருமாள்
அரக்கனை அழிப்பதற்கு எம்பெருமாள் கோபாலன் அத்துவான காட்டுக்குள்ள
காட்டுக்குள்ளே
ஆயக்கண்ணன் வாரபோது
ஒரு வார போதே
உள்ளத்துல நினைத்தாரே,
நினைத்தாரே ராஜேசல்லா இருப்பான் என்றோ ஏ தெரியலையே.
வல்லர கேராட்சசந்தா எப்படித்தான் இருப்பான் என்று விவரம் ஒன்னும் தெரியலையே என்று எண்ணாத எண்ணமெல்லாம்
நான் எண்ணம் எல்லாம்
எம்பெருமாள் எண்ணுவாரா,
எண்ணுவாரா
எம்பெருமாள் எண்ணுவாரா.
எண்ணுவாரா என்னால எண்ணம் எல்லாம் எண்ணோ வாரா ஏ
அரக்கன் எப்படி இருப்பான் என்ற விவரம் நமக்கு தெரியாது.
ஆமா தெரியாது.
கட்டையா இருப்பானா, நட்டையா இருப்பானா,
சிவப்பா இருப்பானா கருப்பா இருப்பானா,
குண்டா இருப்பானா, ஒல்லியா இருப்பானா, அவன் எப்படி இருப்பாங்கிற விவரம் தெரியாது பாத்தீங்களா?
எப்படி இருப்பான் அவன்? ஆமா.
அதனால பெண் வேடம் எடுத்தால் மட்டும்தான் அரக்கனை கண்டுபிடிக்க முடியும்.
என்ன ஆ பெண் வேடம் எடுத்தாதான் அவனை கண்டுபிடிக்க முடியும்.
ஏனென்றால் இந்த உலகத்துல பெண்ணுக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது அல்லவா?
அதனால் பெண் வேடம் எடுத்து செல்ல வேண்டும்.
சரி.
வல்லரக்கன் தானாக வந்து பேசுவான், அவனை கண்டுபிடித்து அழித்து விடலாம் என்று ஆய கண்ணனானவர் பெண் வேடம் எடுத்து வந்தார்.
ஆ பேசுவான். ஆ மண்ணே ஆ வருகிறார் அண்ணா.
மேளக்கார கலைஞர்கள் ஆலயத்துக்குள் வரவும், மேளக்கார கலைஞர்கள் ஆலயத்துக்குள் வரும்படி விழா கமிட்டியார்கள் அழைக்கிறார்கள். பெண் வேடம் எடுத்து வருகிற போது வல்லரக்கன் பெண் வேடத்தில் வருவது பெருமாள் என்று தெரியாமல் பெண்ணென்று நினைத்து வந்து பேசினான்.
தெரியாமல் ஆ பேசுகிறான்.
உடனே பெண்ணென்று நினைத்து பேசும்போது, அம்மா உனக்கு ஊர் என்ன, வேறென்ன, உற்றதொரு விவரம் என்ன அப்படி என்று வல்லரக்கன் கேட்ட உடனே பெருமாள் சொன்னார், வல்லரக்கா, எனக்கு கல்யாணம் முடிந்து எட்டே நாளைக்குள்ள புருஷனோடு சண்டை போட்டு பிறந்த வீட்டுக்கு போறேன்,
பேசுகின்ற பொழுது ஆ எங்க இருந்துமா வார? சரி. என்ன என்னையா சொல்லுகிறார்? என்ன என்ன? ஆமா. ஆ அரசனோட சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போறேன்பா.
என்ன வழி மரியாதை உனக்கு இடைஞ்சல் வரும்னு பெருமாள் சொன்னாரு.
எவ்வளவோ சொன்னாரு.
ஆனா வல்லரக்கன் கேட்டானா, அம்மா அரசனோடு சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம்,
அவன் எப்படின்னா கேப்பான். என்ன புருஷனோட சண்டை போட்டு பிறந்த வீட்டுக்கு போக வேண்டாம்.
என்னோடு வந்தால் என்னுடைய கோட்டையில நீதான் மகாராணி என்று என்னோடு வா என்று அழைத்தான்.
அவனே அழைக்கிறான்.
அவ சொன்னார் பெருமாள், உன்னோடு வர வேண்டுமானால் ஒரு சத்தியம் செய்வாயாப்பா, சத்தியம் செய்வாயா?
என்ன சொன்னார்? ஆ ஒரு சத்தியம் செய்யணுமா? ஆ என்ன என்னப்பா சத்தியம்? என் கூட வாரா இருந்தா ஓராயிரம் சத்தியம் பண்ணுவேன்.
ஓடுகின்ற நதியில தீர்த்தமாடி வந்து என் முன்னால் வந்து நின்று வலது கரத்தில் ஐந்து விரலில் ஆட்காட்டி விரல் எடுத்து ஆகாதேவி கங்காதேவி பூமாதேவி மூன்று பெண்கள் தானறிய மூத்த தாரத்தை முக்காலும் நினைக்க மாட்டேன் என்று சிரசை மூன்று நேரம் சுற்றி தொண்டை பதத்தில் விரலை வைத்தால் உன்னோடு வருவேன் என்று உலகளந்தான் எடுத்துரைத்தார்.
வந்து விரலெடுத்து தானறிய ஆமா அவளே சுற்றி ஆ எடுத்துரைக்கின்றார்.
உடனே வல்லரக்கன் பெண்மேல் வேதை கொண்டு
ஆமோ அவளே
வல்லரக்க ராஜசந்தா வல்லரக்க ராஜசந்தா சத்தியம் தான் செய்வதற்கு நதியில தீர்த்தமா
மாடு
நாராயணன் முன்னாலே
ஆலே
நாராயணன் முன்னாலே
முன்னாலே
வல்லரக்கனோ வந்து சேர்ந்த. ஆ
ஆடி ஆடி நாளே நாளே
ஆமண்ணா அடி நாராயணன் முன்னால
அலே முள்ளாலே
வல்லரக்கன் வந்தானே.
ஏ வல்லாளே.
நாராயணன் முன்னால வந்து நின்று வல்லரக்கன் வாங்கிய வரத்தை மறந்து சத்தியம் செய்து தொண்டை வதத்தில் வைத்தான்.
சரி. ஆ விரலை வைத்தான்.
அரக்கன் தலையானது அலை கடலில் அருந்து விழ அரக்கனை அழித்து விட்டு ஆயக்கண்ணன் ஆண்டவனை வந்து சந்தித்தார்.
ஆ அருந்து விழ ஆ சந்தித்தார் அல்லவா?
ஆண்டவன் அரக்கனை அழித்த பெண் வேடத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்ல உடனே அரக்கனை அழித்த பெண் வேடத்தை ஆயக்கண்ணன் எடுத்தார்.
சொல்ல. ஆ சரி.
ஆண்டவனாகப்பட்ட பரமேஸ்வரன் பெண்ணே என்று கட்டி அணைக்க,
பரம ஈஸ்வரன் ஆமா கட்டி அணைக்க
அதான் பெண்ணே என்று கட்டி அணைக்க அரியும் சிவனும் சேர்ந்த போது இந்த சிவகாமிபுரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் அனைவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதியில் செய்ய சனி வாரத்தில உத்திர நட்சத்திரத்தண்டு ஆயிரத்தெட்டு ஐயனுக்கும் ஐயனாக இருக்கக்கூடிய கற்குவேலு ஐயனாரோ ஆ கற்குவேலு ஐயனாரோ ஆ அவதாரம் எடுத்தாரே.
கட்டி அணைக்க சேருகின்ற பொழுது வழிபடும் தெய்வமாக வாரத்திலே ஆமண்ணா இருக்கக்கூடிய ஐயனாரோ அரோ ஐயனாரோ அரே எடுத்தாரே படைகளோடு.
ஏ ஐயங்காட்சி படைகளோடு ஏ கற்கு.